அது ஃபர்ஸ்ட் லைஃப்ல நாம ரொம்ப ஏமா பர்டிகுலரா டிவோர்ஸ் ஆனவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் லைஃப்ல நாம ரொம்ப ஏமாந்துட்டோம், அங்க என்னென்ன நாம தவறுகளை பண்ணோன்ற அதை ரியலைஸ் பண்ணிட்டு செகண்ட் லைஃப் சிறப்பா அமைச்சுக்கிறாங்க. வர்றாங்க, சிறப்பா வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க. எல்லாம் மனசுதான் சார். நாம காம்ப்ரமைஸ் பண்ணி போகணும், சின்ன சின்ன ஆசைகளை விட்டு கொடுத்து போகணும். நான் சம்பளம் அறுபதாயிரம் ரூபா வாங்குறேன், எனக்கு ஐம்பதாயிரம் ரூபா மனைவி வேணும்னு தேடிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல மனைவி கிடைச்சா பரவாயில்லன்னு சொல்லி பண்ணணும். இல்ல நான் வந்து என் மனைவிக்கு வரக்கூடிய மனைவிக்கு இருபத்தஞ்சு சவரன் போடுறேன், அவங்க ஐம்பது சவரன் போடணும், இப்படி எதிர்பார்ப்பு பண்ணிக்கிட்டே இருந்தா எப்ப திருமணம் நடக்கிறது
இதை தாண்டி வேற என்னென்ன காரணங்களை நீங்க அப்சர்வ் பண்றீங்க ஒரு லேட் மேரேஜஸ்க்கு என்னென்ன காரணம்?
சார்? அதுல வந்து சில ஆண்கள் நம்ம குடும்பத்துல இருக்கிற தங்கை இருக்கும், தம்பி இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம அப்பா அம்மா இல்லாம இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம லைஃப் செட்டில் பண்ணிட்டு தான் பண்ணணும்னு சில ஆண்கள் நாற்பதுக்கு மேல திருமணம் பண்ணிக்க வராங்க. அவங்களெல்லாம் நான் உண்மையிலேயே பெருமையாவும் நினைக்கிறேன். குடும்பத்துக்கோசரம் அவங்க திருமணம் பண்ணிக்காம தங்கைகளுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டு, இப்ப கூட எங்கிட்ட ஒரு கஸ்டமர் இருக்காரு, அவருக்கு வந்து வயசு நாற்பத்தி ரெண்டு, அவர் தங்கைக்கு வயசு முப்பத்தொன்பது, அந்த அம்மா சார்ட்டர்ட் அக்கௌண்ட். இது வரைக்கும் இன்னும் அந்த அம்மாவுக்கு எதுவுமே அமைய மாட்டேங்குது. நான் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தான் சம்பளம் வாங்குறேன், அட்லீஸ்ட் எனக்கு ஒரு இருபத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற பெண் இருந்தா தான் இந்த சிட்டியில வாழ்க்கை நடத்த முடியும். நிறைய வராங்க. நம்மள இருந்து வரக்கூடிய வருமானத்துக்கு ஒரு டிகிரி படிச்சுட்டு வேலை இல்லாத பொண்ணை கட்டிக்கிறதுக்கு பெரும்பாலும் ஆண்கள் தயாரா இல்லை. என் தகுதிக்கு இப்படி இருக்கணும், என் தகுதிக்கு அப்படி இருக்கணும், அதை வந்து விட்டு கொடுத்தாதான் திருமணமே பண்ண முடியும். நீங்க late marriage ஆகுதுன்னு சொல்றீங்களே.
வணக்கம் சார்.
வணக்கம்
கல்யாணத்தை பண்ணிப்பாரு வீட்டை கட்டிப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாடியெல்லாம் வந்து மாப்பிள்ளை கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது ஒரு பெண்ணுக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பெண் கிடைக்கிறது மாப்பிள்ளைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்போ உங்களுடைய அனுபவத்துல வந்து என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் சந்திக்கிறாங்க சார்?
சார். இன்னைக்கு வந்து பெண்கள்லாம் நல்லா படிச்சுட்டாங்க, பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது, அவங்களுக்கும் சில விழிப்புணர்ச்சி இருக்கு. பழைய காலத்துல நாமெல்லாம் விவசாயத்தை சார்ந்து வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து எதிர்பார்ப்புகள் ரொம்ப குறைவா இருந்தது. இப்போ வந்து அப்படி கிடையாது. இன்னைக்கு இருக்கிற நாகரிக உலகத்துல பெண்களுக்கு வந்து மாப்பிள்ளை இப்படி இருக்கணும், நாம இவ்வளவு சம்பளம் வாங்குறோம், இந்த மாதிரி சொந்த வீடு இருக்கணும், மாப்பிள்ளைக்கு கார் இருக்கணும், எங்க வீட்டுல கார் இருக்கு, எங்களுக்கு சொந்தமா வீடு இருக்கு, நான் மாசம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், என் லைஃப் ஸ்டைல் இப்படி இருக்கு, நான் மாசம் வருஷம் ஒரு முறை டூர் போவேன், அதுக்கெல்லாம் மாப்பிள்ளை ஒத்து போகணும், இந்த மாதிரி பல காரணங்கள்னால நிறைய மாப்பிள்ளைகளை வந்து பெண்மணிகள் ரிஜெக்ட் பண்ண வாய்ப்புகள் கிடைக்குது
இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வாழும் பொழுது அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க, அவங்களுடைய கனவு வாழ்க்கையை வாழ்றாங்க. இது எல்லாமே வந்து திருமணத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய விஷயங்கள். திருமணம் நடப்பதற்கு முன்பே வந்து இந்த மாதிரி கண்டிஷன் போடுறது அப்படின்றது எப்படி வந்து ஒரு சுமூகமான ஒரு மேரேஜ் செரமோனியா அது அமையும்?
சார். அப்ப இப்ப நாகரிக உலகத்துல அதெல்லாம் நடந்துட்டு தானே சார் இருக்குது. பொண்ணு முன்ன முன்ன வந்து நாமெல்லாம் வந்து ஒரு ஒரு மணமகனோ மணமகளோ, நாமன்னா நீங்களும் என்னை விட சின்ன வயசு. இப்போ என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா நான்லாம் பொண்ணை கல்ல பார்த்ததோட சரி, திருமணத்துக்கு முன்னாடி என் மனைவி கிட்ட நான் பேசுனதே கிடையாது. ஏதோ பெரியவங்க இருந்தாங்க, இந்த பொண்ணு இந்த பையனுக்கு சரியா இருக்குன்னாங்க, அவங்க பார்த்து முடிவு பண்ணாங்க, திருமணம் பண்ணிக்கிட்டோம். திருமணம் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தோம். எங்களுக்கெல்லாம் அறுபது வயசுக்கு மேலே ஆகி போச்சு. இன்னைக்கெல்லாம் அப்படி கிடையாது. எந்த பையனும் எந்த பொண்ணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரில் பேசி, ஒரு சிட்டிங்ஸ்ல இருந்து மூணு நாலு சிட்டிங் பேசி அவங்களுக்குள்ள ரெண்டுமே மனசு ஒத்து போனாதான் திருமணமே நடக்குது. இதனால வந்து எதிர்பார்ப்பு அதிகமாகக்குள்ளார நிறைய மாப்பிள்ளைகளை வந்து பெண்மணிகள் ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பாகி போகுது.
பெண்கள் வந்து ரிஜெக்ட் பண்ணா கூட பிரச்சனை இல்லை. வேலைக்கு இன்டர்வியூ போகும்போது என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்களோ அந்த மாதிரியான கேள்விகளை வந்து அந்த பொண்ணுடைய தம்பியோ இல்லை வந்து உறவினர்களோ உட்காந்து கேட்கறது அப்படின்றது ஆண்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை தருதுன்னு சொல்றாங்க.
சார், நீங்க சொல்றது உண்மைதான். மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லி மூதறிஞர் ராஜாஜி ஏற்கனவே சொல்லிட்டு போயிருக்காரு. அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு உலக லெவல்ல நம்ம தமிழ்நாடு ஆந்திராவும் தான் ஐடி ஃபீல்டில் அதிகமாக படிச்சிருக்காங்க. அது பர்டிகுலராக பெண்கள். இது நமக்கு ஒரு விதத்துல பெருமையான சமாச்சாரம். அவங்க வந்து ஒரு கிராமத்துல பிறந்திருந்தா கூட ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிச்சு பல மொழிகளை கத்துக்கிட்டு இன்னைக்கு நாடு விட்டு நாடு போயெல்லாம் நிறைய நம்ம பெண்கள் வேலை செய்யறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்குள்ள நம்ம ஆணுக்கு பெண்ணுக்கு சமம் நம்ம நிறைய இடத்துல சொல்றோம். அந்த மாதிரி ஒரு சிறப்பா ஒரு பெண் வளரக்குள்ள அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை இருக்குன்னு நினைக்கிறது தப்பு ஒண்ணு இல்லையே
இல்லை, இப்போ அந்த இப்போ நான் கேட்கறது என்ன அப்படின்னா, அந்த பெண் வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் உறவினர்கள் வந்து அடுத்தடுத்து கேள்விகள் கேட்கறது அப்படின்றத பார்க்கும் பொழுது உறவினர்கள்ட்ட தான் வந்து எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அந்த பெண்ணுடைய தம்பியோ இல்லை வந்து அண்ணனோ இல்லை வந்து அவருடைய அப்பாவுக்கோ தான் வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அந்த பெண்ணை விட அவங்களுக்கு தான் எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கு என்ன காரணம்?
சார். நீங்க சொல்றது வந்து பெண்மணி கிட்ட தான் சார் அதிகமா இருக்கு. அது மனசுல இருக்கிறத எனக்கு இந்த மாதிரி மாப்பிள்ளை பாருங்கன்னு அவங்க கிட்ட சொல்லுது. அதை வந்து அவங்க கூட இருக்கிறவங்க எக்ஸ்போஸ் பண்றாங்க. ஒரு சில பார்ட் மட்டும்தான் பேரண்ட்ஸுக்கு இருக்கும். அதாவது என் பொண்ணு மாசம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறா, அதை விட ஒரு அதிகமா சம்பளம் வாங்குற மாப்பிள்ளை இருந்தா பரவாயில்ல, நாம ஒரு சொந்த வீட்டுல நம்ம பொண்ணை ஒரு லக்ஸுரியா வளர்த்துட்டோம், அதே போல அவர் கட்டி கொடுக்குற இடத்துலயும் கொஞ்சம் லக்ஸுரியா இருந்தா நல்லது, இல்லாட்டி எப்படி அவ பொண்ணுடைய வாழ்க்கை அமையும், இப்படி நினைக்கிறது தப்பே கிடையாது. அது மாதிரி பார்க்கக்குள்ள கண்டிஷன்ஸ் நிறைய வரக்குள்ள நீங்க சொன்ன மாதிரி கல்யாணம் தள்ளி போயிடுது
சமூக ரீதியா வந்து எனக்கு மாப்பிள்ளை வேணும் அப்படின்றது இன்னைக்கு பெண்களுடைய கோரிக்கையா இருக்கா? இல்ல ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது எனக்கு இந்த சமூகத்துல இருந்து அந்த பெண் வந்தா சரி அப்படின்ற எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கு. அப்ப நீங்க மேட்ரிமோனி சைட் நடத்துறீங்க, வரன் தொடர்பான டிமாண்ட் எல்லாமே எப்படி இருக்கு, அதோட ரேஷியோ?
சார். இப்பெல்லாம் வந்து பழைய மாதிரி ஜாதியே பார்த்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் நானு இந்த சமுதாயத்திலே பார்த்து கொடுக்குன்ற பர்சன்டேஜ் ரொம்ப குறைஞ்சிருச்சு sir. Eighty to ninety percent எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி மனசு திருப்தி வரணும். பிரைட்டோ குருமோ அவங்க ரெண்டு பேரும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆனாதான் சார் கல்யாணம் நடக்குது.
இல்ல அதுக்கு என்ன காரணம்? இப்ப குறைஞ்சிச்சுன்னு சொல்றீங்களா, அதுக்கு என்ன காரணம்?
ம் படிப்பு தான் சார், படிப்பு தான் மெயின் ரீசன். ரெண்டாவது பொருளாதார வளர்ச்சி, சமுதாயத்தில் சில மாற்றங்கள், அதான் முன்னே உங்ககிட்ட சொன்னேன். அதனாலதான் சார் இதெல்லாம் மாறுது. ஒரு சைடு நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் மாறி இருக்கு சார். இப்போ வந்து இவ்வளவு காரை நாம பார்த்ததில்ல, இவ்வளவு டூ வீலர்ஸ் நாம பார்த்ததில்ல. இப்போ ஏசிங்கிறது ஒரு ஃபேன் மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அம்யூனிட்டிஸ் ஒரு ஒரு வீட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மிக்சி, கிரைண்டரு, ஃப்ரிஜரேட்டர் எல்லா விதமான அம்யூனிட்டிஸும் இருக்கு. நீங்க சாதாரணமாக எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில அந்த பெண்களுக்கு எதிர்பார்ப்பு கூட இருக்கு. அதனால எல்லா மாற்றங்களும் இருக்கும்
இப்ப பெண்களை பத்தி நம்ம பேசணும். பெண்கள் சைடு வந்து டிமாண்ட் அதிகமா இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ ஆண்களை பொறுத்தவரையில அவங்க வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் கேட்குறாங்க சார், ஒரு டிமாண்டா வைக்கிறாங்க?
சார். சில சில ஆண்களை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு ஏர்னிங் பர்சனா இருக்கோம், அதுவும் ஒர்க் பண்ணி ஒரு ஏர்னிங் பர்சனா இருந்தா பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. சில ஆண்களை பொறுத்த வரைக்கும் நம்மளை விட கொஞ்சம் சம்பளம் குறைவா இருந்தா நம்ம கிட்ட அடக்கமா அந்த பெண்மணி இருக்கும்னு நினைக்கிறாங்க. இது மாதிரி பலதரப்பட்ட ஆசைகள் இருக்கு சார். அது வந்து
கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறக்காக கேட்குறேன். இப்போ ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸில் பிறந்தவங்களாம் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம ஒய்ஃப் வந்து அவங்க வந்து வேலைக்கெல்லாம் போக தேவையில்லை, நான் தான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க.
ம்
இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்கர் ஜென்ரேஷன் வந்து அவங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கு? நாங்களும் வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்றாங்களா, இல்லை வந்து ஹஸ்பண்ட் வேலைக்கு போட்டு நான் வீட்டில் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு மனநிலையோட இருக்காங்க?
சார் மேக்சிமம் நாங்களும் வேலைக்கு போறோம் தான் சொல்றாங்க சார். அது ஹஸ்பண்டுக்கு வரவேற்கிறாங்க. இப்ப இருக்கிற சூழ்நிலையில இன்னைக்கு இருக்கிற ஒரு காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப அதிகமா இருக்கு, செலவுகள் ஜாஸ்தி இருக்கனால நம்ம ரெண்டு பேரும் வேலைக்கு போய் சம்பாரிச்சோம்னா நம்ம குழந்தைகளை நல்ல செலவு பண்ணி படிக்க வைக்கலாம், நம்ம அடுத்த ஜெனரேஷன் நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு அவங்கள நல்ல முறையில வாழ வைக்க முடியும்னு ஒரு நம்பிக்கையில பண்றாங்க.
சார் இப்போ ஃபினான்ஸ் சைடு சொன்னீங்க. ஃபினான்ஸ் சைடு வந்து நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. அவங்களுக்கு வந்து ட்ரீம் டெஸ்டினேஷனாக அங்கே போகணும், இங்கே போகணும், இந்த மாதிரி இடத்துக்கு கூட்டு போகணும், அந்த மாதிரியான விருப்பங்கள் இருக்கதா சொன்னீங்க. இதை தாண்டி வந்து இப்போ இந்த பொண்ணு இந்த மாதிரி அழகா இருக்கணும், இந்த பையன் வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஏதாவது டிமாண்ட்லாம் வைக்கிறாங்களா?
இருக்கு சார். மனிதனுடைய இயல்பு தான் சார். நான் நல்லா கலரா இருக்கேன், எனக்கு தகுந்த மாதிரி இருக்கும், நான் அஞ்சு புள்ளி ஏழு சென்டிமீட்டர் இருக்கேன், பொண்ணு அது கீழே கம்மியாக தான் இருக்கணும், அஞ்சு புள்ளி ஒன்பது இருக்கிறது இருக்கக்கூடாது. இது இது வந்து மனித இயல்பு தானே. இதை வந்து நம்ம தவறுனே சொல்ல முடியாதுங்களே. சில சூழ்நிலையில எல்லாம் பொருத்தமா இருக்கும், சில சின்ன சின்னது ஒரு அதாவது பொண்ணு வந்து மாப்பிள்ளையோட ஒரு ஒரு சென்டிமீட்டர் கூட இருக்கும், அது சரி பரவாயில்லன்னு திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்றவனு நிறைய இருக்காங்க.
சார் இப்போ பொதுவாக வந்து இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர்கள் அவங்களுடைய சம்மதத்தோட திருமணம் நடக்கும். அவங்க தான் வந்து வரன் பார்ப்பாங்க, புரோக்கர் வச்சு பார்ப்பாங்க. இன்னைக்கு வந்து அது மேட்ரிமோனியல் சைட்டாக வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி பார்ப்பாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வருது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னா அந்த சமுதாய கட்டமைப்பு இல்லை அந்த சமூக கட்டமைப்பு, குடும்ப சூழல் இதெல்லாம் கருதி வந்து அந்த டிவோர்ஸுக்கான அந்த பாசிபிலிட்டிஸ் அப்படின்றது கொஞ்சம் கம்மி. அனுசரித்து சகிச்சுட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. இன்னைக்கு சூழலில் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறாங்க, கிராண்ட் வெட்டிங் செரமனியாக அதை நடத்துகிறாங்க, ரெண்டு மாசத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா டிவோர்ஸ் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரியான நடவடிக்கைகளை நம்ம அதிகமாக பார்க்க முடியுது. இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸில் இந்த அப்ரோச் அப்படின்றது எப்படி இருக்கு? அந்த டிவோர்ஸ் வந்து ரொம்ப குயிக்காக டிவோர்ஸ் நடந்ததுல ஒரு பெரிய கிராண்ட் செரமனி அடுத்த ரெண்டு மாசத்துலேயே வந்து டிவோர்ஸ் நடந்தது. ஸோ இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஜென்ரலா இந்த மாதிரி வர்றதுக்கு காரணம் நாம யாரும் கூட்டு குடும்பத்திலே இருக்கிறது இல்லை. இப்போ கூட்டு குடும்பத்தில் நாம இருந்தோம்னா உதாரணமா நம்ம அண்ணன் அண்ணி இருக்காங்க, அவங்களுக்குள்ள சண்டை போடுவாங்க, அவங்களுக்கு வந்து நம்மளுடைய அப்பா அம்மாவை சமாதானப்படுத்தி பண்ணுவாங்க. இதெல்லாம் நாம நேரில் பார்ப்போம் செய்வோம். இல்லை நமக்குள்ளே ஒரு பிரச்சனை ஏற்படுதுன்னா அவங்க சமாதானம் பண்ணுவாங்க. இப்ப பெரும்பாலும் தனி குடித்தனமா இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து அதை சமாதானம் பண்றதுக்கு உண்டான சூழ்நிலைகளே இல்லாம போறதுனாலதான் டிவோர்ஸ் அதிகமா வருதுன்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ரெண்டு பேர் இருக்கிறதுனால நான் பெரிய ஆளா நீ பெரிய ஆளா அப்படின்ற அந்த ஈகோ தான் காரணம்.
ஈகோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோடா தான் காரணம்.
ஓகே ஓகே
சமாதானம் பண்ண யார் இருக்காங்க? அவங்கள வந்து பேச வைக்கிறது கூட ஆள் இல்லையே.
சார், இப்போ உங்கள் த்ரூவா ஒருத்தர் வந்து வர்றாரு. இப்போ அந்த குடும்பத்துக்கு நல்ல ஒரு மாப்பிள்ளை ஒரு பெண் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்துட்றீங்க, திருமணமும் நடந்துருச்சு. ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வந்து டிவோர்ஸ் நடந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த சினாரியோவில் நீங்க ஏதாவது ஹெல்ப் பண்ணுவீங்களா?
நாங்க தலையிட மாட்டோம் சார். அது எப்படி சார் பண்ண முடியும்? இங்க வந்து முன்னாடியே அவங்கள நேரில் நாம பேச வைக்கிறோம். அவங்க கண்டிஷன்ஸ் எல்லாம் என்னென்னு சொல்லி திருமணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்குள்ள அவங்களுக்குள்ள ஈகோ வந்து பிரியறத நாங்க தலையிட முடியாது. அவங்க பேரண்ட்ஸ் தான் பேசணும்.
இப்போ நிறைய பேர் லேட் மேரேஜஸ் நடக்குது, ரொம்ப காலம் வந்து காத்திருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. இப்போ எனக்கு தெரிந்த நண்பர்களே ஒரு சிலர் வந்து டூ த்ரீ இயர்ஸாகவே சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. வெவ்வேறு மேட்ரிமோனியல் வெப்சைட்டில் சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்துட்டு இருக்கதா பார்க்க முடியுது. ஆனால் இன்ன வரையும் அவங்களுக்கு வந்து சரியான ஒரு பெண் கிடைக்காத ஒரு சூழலையும் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சினாரியோவில் இது வந்து ஒரு ஒரு வர்த்தக ரீதியாக ஒரு வணிக போக்கோட நம்ம அப்ரோச் பண்ணுறோமா, இல்லை இவர் வந்து ரொம்ப நாளாக நம்மள்ட்ட வந்து சப்ஸ்கிரிப்ஷன் வச்சிருக்கிறாரு, இவருக்கு ஏதாவது ஒரு பொண்ணை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து கொடுக்கணும் அப்படின்ற மனக்கடல்லாம் இருக்கா?
நாங்க வந்து அந்த மாதிரி நிறைய வர்றவங்கள கன்வின்ஸ் பண்ணி திருமணமே பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா நீங்க சொன்னீங்க இல்லையா, நம்ம ஆண் மகனுங்களும் சார் நான் வந்து ஒரு சாதாரண குடும்பம், நான் வந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபா தான் சம்பளம் வாங்குறேன், அட்லீஸ்ட் எனக்கு ஒரு இருபத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற பெண் இருந்தால் தான் இந்த சிட்டியில வாழ்க்கை நடத்த முடியும் நிறைய வராங்க. நம்மள இருந்து வரக்கூடிய வருமானத்துக்கு ஒரு டிகிரி படிச்சுட்டு வேலை இல்லாத பொண்ணை கட்டிக்கிறதுக்கு பெரும்பாலும் ஆண்கள் தயாரா இல்லை. அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நம்ம மனசை விட்டு கொடுத்து நம்மளுடைய வாழ்க்கை முறையை நாம வந்து குறைச்சிக்கிட்டு எந்த இடத்துல சிக்கனை கடைபிடிக்கிறோமோ பண்ணிக்கிட்டு பண்ணாதான் சார் அவங்களால திருமணமே பண்ணிக்க முடியும். பெண்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கோ அதே போல திருமணம் ஆகாத ஆண்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. நான் வெளியில சொல்ல முடியாத இங்க நிறைய பேர் நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன்.
என்னென்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கு
அவர் வந்து அழகு கம்மியா இருப்பாரு, அழகான பொண்ணா இருந்தாதான் நான் கட்டிக்குவேன்ற மாதிரி இருக்காரு. இல்ல அவர் வந்து ரொம்ப வசதி குறைவா இருப்பாரு, ஓரளவுக்கு வசதியா இருந்த பொண்ணை நாம அதாவது ஜாதகம் சரி வருது அந்த மாதிரி இருக்கிற பொண்ணை கட்டிக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கை அமைச்சுக்கலாம்னு வர்றவரு இருக்காரு. இது மாதிரி பலதரப்பட்ட காரணங்கள் இருக்கு.
சார்? இப்போ தகுதின்றது வந்து ஒரு ப்ரையாரிட்டியாக எல்லாரும் ஃபீல் பண்ணுறாங்களா? இது மாதிரி ஒரு பெண்ணை வந்து திருமணம் பண்ணணும்னு நினைக்கும் போது என்னுடைய தகுதிக்கு இவங்க சரியான ஆளாக இருப்பாங்களா அப்படின்றது ஒரு க்ரைட்டீரியாவாக இருக்கா
நூறு பர்சன்ட் பண்றாங்க. என் தகுதிக்கு இப்படி இருக்கணும், என் தகுதிக்கு அப்படி இருக்கணும். அதை வந்து விட்டு கொடுத்தாதான் திருமணமே பண்ண முடியும். நீங்க லேட் மேரேஜ் ஆகுதுன்னு சொல்றீங்களே, அவங்கெல்லாம் வந்து நிறைய பார்த்துருப்பாங்க. இல்ல இல்ல இது வந்து எனக்கு தான், நான் தான் சொன்னேன்ல, ஹைட்டு பிரச்சனை, கலர் பிரச்சனை, இல்ல ஸ்டேட்டஸ் பிரச்சனை, இல்ல வீடு பிரச்சனை, இந்த மாதிரி பல பிரச்சனைகளை சொல்லிக்கிட்டு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளை காம்ப்ரமைஸ் பண்ணாம இருப்பாங்க. அது நான் நிறைய உதாரணம் சொல்ல முடியும்
சார்? இப்போ லேட் மேரேஜஸை பற்றி பேசும்பொழுது இப்போ லேட் மேரேஜஸ் வந்து ஆகிறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று வந்து அவருடைய எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்ததுனால அது நடந்திருக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவர் தேடக்கூடிய ஒரு பெண்ணாக அவங்க இருந்திருக்க மாட்டாங்க. மேபி அவங்க ஃபோன் காலில் பேசியிருப்பாங்க, ஃபோன் காலில் பேசும்போது ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்காது. இது மாதிரி நிறைய காரணங்கள் சொல்லலாம். இதை தாண்டி வேற என்னென்ன காரணங்களை நீங்கள் அப்சர்வ் பண்ணுறீங்க ஒரு லேட் மேரேஜஸ்க்கு என்னென்ன காரணம்?
சார். அதுல வந்து சில ஆண்கள் நம்ம குடும்பத்துல இருக்கிற தங்கை இருக்கும், தம்பி இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம அப்பா அம்மா இல்லாம இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம லைஃப் செட்டில் பண்ணிட்டு தான் பண்ணணும்னு சில ஆண்கள் நாற்பதுக்கு மேல திருமணம் பண்ணிக்க வராங்க. அவங்களெல்லாம் நான் உண்மையிலேயே பெருமையாகவும் நினைக்கிறேன். குடும்பத்துக்கோசரம் அவங்க திருமணம் பண்ணிக்காம தங்கைகளுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டு, இப்ப கூட என்கிட்ட ஒரு கஸ்டமர் இருக்காரு, அவருக்கு வந்து வயசு நாற்பத்தி ரெண்டு, அவர் தங்கைக்கு வயசு முப்பத்தொன்பது, அந்த அம்மா சார்ட்டர்ட் அக்கௌண்ட், இது வரைக்கும் இன்னும் அந்த அம்மாவுக்கு எதுவுமே அமைய மாட்டேங்குது. அவர் வந்து தங்கைக்கு திருமணம் மட்டும் தான் பண்ணிக்கோங்கிறாரு. இந்த மாதிரி நிறைய late marriage ஆயிடுச்சு.
இப்போ லேட் மேரேஜஸ்ல வந்து உண்மையாகவே சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து ஒரு நாற்பது இல்லை முப்பத்தஞ்சுக்கு மேலே வந்து அவங்களுக்கு திருமணம் நடக்குதா? ஆண்கள் பெண்கள் அப்படின்னு
ஒரு சிலருக்கு அமைஞ்சிருது சார். அவங்க எப்படியும் காம்ப்ரமைஸ் ஆயிடுறாங்கன்னா, சரி ரைட், இனிமேல் நம்ம லைஃப் ஏதோ ஒரு விதத்தில் அமைச்சுக்கணும் அப்படின்னு விடோவோ அல்லது டிவோர்ஸ் ஆனதோ எதையோ ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாங்க.
விடோ வந்து திருப்பி நம்ம வந்து திருமணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறது, இல்லை வந்து ஒரு டிவோர்ஸ் ஆன ஆண் வந்து நம்ம திருப்பி ஒரு திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு இன்டென்ஷன்ஸோட வர்றாங்களா?
வர்றாங்க, சிறப்பா வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க. அது ஃபர்ஸ்ட் லைஃப்ல நாம ரொம்ப ஏமா, பர்டிகுலரா டிவோர்ஸ் ஆனவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் லைஃப்ல நாம ரொம்ப ஏமாந்துட்டோம், அங்க என்னென்ன நாம தவறுகளை பண்ணோன்ற அதை ரியலைஸ் பண்ணிட்டு செகண்ட் லைஃப்பை சிறப்பாக அமைச்சுக்கிறாங்க.
இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் சார், இப்போ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேரேஜ் லைஃப்பை லீட் பண்ணணும்னா என்னென்ன விஷயங்களை ஒருத்தர் கடைபிடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் மனசுதான் சார். நாம காம்ப்ரமைஸ் பண்ணி போகணும், சின்ன சின்ன ஆசைகளை விட்டு கொடுத்து போகணும். அதுதான் சார் லைஃப்.
ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்
பல காரணங்கள் சொல்ல முடியும். உதாரணமா வந்து நான் சம்பளம் அறுபதாயிரம் ரூபா வாங்குறேன், எனக்கு ஐம்பதாயிரம் ரூபா மனைவி வேணும்னு தேடிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல மனைவி கிடைச்சா பரவாயில்லன்னு சொல்லி பண்ணணும். இல்லை நான் வந்து என் மனைவிக்கு வரக்கூடிய மனைவிக்கு இருபத்தஞ்சு சவரன் போடுறேன், அவங்க ஐம்பது சவரன் போடணும், இப்படி எதிர்பார்ப்பு பண்ணிக்கிட்டே இருந்தா எப்ப திருமணம் நடக்கிறது
சார். இப்போ நீங்கள் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாயிண்ட் சொல்கிறீங்க. இப்போ டௌரி பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. இன்றைக்கி நான் பல இடங்கள்ல பார்க்குறோம், டௌரினால வந்து நிறைய சூசைடல் இன்சிடென்ட் கூட நடக்குது. இப்போ இந்த வரதட்சணையை பொறுத்தவரையில் எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு ஆண் வீட்டாரும் சரி பெண் வீட்டாரும் சரி ரொம்ப கான்ஷியஸாக டிமாண்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க? இது வந்து ஒரு பெரிய சிக்கலாக மாறி இருக்கு அன்னைக்கு.
சார்? அது வந்து ஒரு ஃபியூ பர்சன்ட் தான் சார் இருக்கு, மெஜாரிட்டி இல்லை சார். தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்ல இருந்து தொண்ணூத்தி ஏழு பர்சன்ட் வரைக்கும் அந்த வரதட்சணை பிரச்சனை இப்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா பெண்கள்லாம் படிச்சுட்டாங்க, அவங்க லைஃப் ஸ்டைல்லாம் மாறி போனதுனால ஒரு சில ஃபியூ பர்சன்ட் தான் அந்த ப்ராப்ளம் வருது
நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவர்கள்ட்ட இந்த பிரச்சனை இல்லை. இன்னைக்கெல்லாம் எல்லாருமே வந்து நான் என் பொண்ணை படிக்க வச்சிருக்கேன், அதே மாதிரி என் பையனை படிக்க வச்சிருக்கேன், அவங்க ரெண்டு பேருமே நல்ல வேலை பார்க்குறாங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்க்குறதுனால அவங்களுடைய கனவுகளை அவங்க அச்சீவ் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நடுத்தர குடும்பங்கள் நிறைய இருக்குது. அதே நேரத்தில் நம்ம வியந்து பார்க்கக்கூடிய குடும்பங்கள் ஒரு நல்ல வந்து வெல் செட்டில்டாக இருக்காங்களே, நல்ல எக்ஸ்பென்சிவான கார் வச்சுருக்காங்க, பெரிய வீடு இருக்குது, ஆனால் இவங்களுமா இப்படி இருக்கிறாங்க, இன்னைக்கு போய் ஒரு டௌரிக்காக இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கே அப்படின்னு நம்ம பார்க்கக்கூடிய குடும்பங்களும் இருக்குது. உங்களுடைய அனுபவத்தில் டௌரின்றது வந்து எந்த அளவுக்கு ஒரு சிக்கலான ஒரு விஷயமா இருக்கு இன்னைக்கு மேரேஜ் லைஃப்?
சார். எங்க அனுபவத்துல எங்க கிட்ட நேரடியா யாரும் அந்த டௌரி பத்தி பேசுறது இல்லை. இன்டைரக்டா வேணா அவங்களுக்கு அந்த மனசெல்லாம் ஆசை இருக்கலாம். அவங்க பேரண்ட்ஸை நாங்க மீட் பண்ண சொல்லிடுறோம் இல்லையா, அவங்களுக்குள்ள எது வேணாலும் பேசிக்கிறாங்க. நாங்க டௌரி பிரச்சனைக்கு வர்றதில்லை.
அந்த டிமாண்டுக்குள்ளே போக மாட்டீங்க
ஆனா என் நாங்க போறதில்லை. ஆனா எனக்கு தெரிஞ்சு சார், அது மெஜாரிட்டியா குறைஞ்சி ஏதோ ஒரு ஃபியூ பர்சன்ட். நீங்க சொன்னீங்க இல்லையா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னீங்க, நிறைய பசங்களுக்கு வந்து பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது நீங்க தான் சொன்னீங்க. இப்ப அந்த மாதிரி ஒரு இருக்கிற சூழ்நிலையில அந்த டௌரி பிரச்சனை ரொம்ப குறைஞ்சிருச்சு
சார். நான் உண்மையே சொல்கிறேன், சில நண்பர்கள் கூட மேட்ரிமோனியல் வெப்சைட் மூலமாக தான் வரனே கிடச்சிது. பேசுகிறாங்க, ரெண்டு மூணு தடவை வந்து அந்த பொண்ணு பேசுகிறாங்க, அதுக்கு பிறகு வந்து ஃபோனே அட்டன் பண்ண மாட்டுறாங்க போல். அவங்க அட்லீஸ்ட்டு கூப்பிட்டாவது சொல்லியிருக்கலாம் எனக்கு பிடிக்கலன்னு. ஃபோனே அட்டன் பண்ணாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு கம்யூனிகேஷன் நடந்திருக்கு. அந்த கம்யூனிகேஷனில் அந்த பொண்ணு நினைக்கக்கூடிய ஒரு வேவ் லென்த்தில் அது கம்யூனிகேஷன் இல்லை. அதனால வந்து இமீடியட்டாக கட் பண்ணிட்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. இப்போ இது வந்து ஆண்களுக்கு ஒரு பெரிய சிக்கலாக மாறுது தானே
ஆமாம் சார், அதுக்கு தான் வந்து நாங்கள் வந்து எங்ககிட்ட சில பேக்கேஜ் சொல்கிறோம். நாங்கள் எங்கள் ஆளுங்க பேசுவாங்க, அம்மா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு எந்த மாதிரி வேணும், அல்லது வந்து மணமகன் கிட்ட எப்படி வேணும்னு நினைக்கிறீங்க.
சார்? அது எப்படி சார் இன்னொருத்தர் பேசுறது சரியா இருக்கும்? இப்போ எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் தானே பேசணும்.
ஆமாம் சார், பழைய கரெக்டு சார். பழைய காலத்தில் பெரியவங்க இருந்தாங்க, அவங்க தான் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணாங்க, எதிர்பார்ப்புலாம் கம்மியாக இருந்தது. இப்போ நீங்களே சொல்றீங்க மணமகனுக்கு ஒரு ஆசை இருக்கு, மணமகளுக்கு ஒரு ஆசை இருக்கு, எதிர்பார்ப்புகள் இருக்கு. யார் மனம் விட்டு ஃபர்ஸ்ட் பேசுறது? அது மனம் விட்டு நடுவில் ஒருத்தர் பேசினாதான் சார் அது ஒரு முடிவு ஏற்படும். அதுதான் இந்த மேட்ரிமோனி வேலை செஞ்சிட்டு இருக்கு.
கிட்டத்தட்ட ஒரு பார்கெனிங் பண்ற மாதிரி இல்லை சார் இருக்குது.
வேற வழி இல்லை சார். இன்னைக்கு நாகரிகம் வந்துருச்சு, மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னேன். இது ஒரு மாற்றம். அதாவது வந்து ஒரு பெரியவங்க இருந்து செய்ய வேண்டிய வேலையை இந்த மேட்ரிமோனியில நாங்க பண்றோம்.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க நன்றி.
Thank you sir.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.